மார்ச் 2021 சூயஸ் கால்வாயில் சிக்கியிருந்த மாபெரும் கொள்கலனுடைய சரக்கு கப்பலை பெயரிடுக. 2024 TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி இது. சால்வ் பண்ணிடலாமா? ஜியாகிரபி தெரிஞ்சுக்கணும். வாஸ்கோடகாமா போர்ச்சுகல்ல இருந்து ஆப்பிரிக்காவை சுற்றி வந்து தான் இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடிச்சிருப்பாரு. லேட்டர் பாயிண்ட் ஆஃப் டைம்ல இந்த பகுதியில் மனிதர்கள் ஆர்டிஃபிஷியலாக ஒரு கால்வாய் உருவாக்குறாங்க. அந்த கால்வாயின் பெயர் தான் சூயஸ் கால்வாய். எதற்காக இந்த கால்வாய் உருவாக்கப்பட்டது? நேரமும் செலவும் கம்மியாகுன்றதுக்காக தான். இந்த இடத்துல தான் மார்ச் 2021 மிகப்பெரிய ஒரு கார்கோ கப்பல் மாட்டிக்கும். இதனால நிறைய கப்பல்கள் இங்கிட்டும் போக முடியாம அங்கிட்டும் வர முடியாம பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்பட்டது. இந்த கப்பலின் பெயர் எவர் கிவன். இதை தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. சரியான பதில் option B, Ever Given. Boss, NYCTO IASல online live class வரப்போகிற ஜனவரி 20 பாலிட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே ஹைலைட் பண்ணியிருக்க டாபிக்ஸ் தான் டீச் பண்ண போகிறோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் தான் டீச்சிங் இருக்க போகுது. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.